அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். திடநிலைமை பாடத்திலிருந்து மாசு குறைபாடுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு படிக திடப்பொருளில் குறைபாடு அப்படின்னு நம்ம எதை மீன் பண்ணுறோம்? இந்த படிக திடப்பொருள்களில் பார்த்தீங்கன்னா உட்கூறுகள் இருக்கும். இந்த உட்கூறுகள் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருப்பாங்க. அவங்கவுங்க இருக்க வேண்டிய இடம் எது? அணிக்கோவை புள்ளிகள். அப்போது நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு படிக திடப்பொருளில் இந்த அணிக்கோவை புள்ளிகளில் உட்கூறுகள் இல்லாமல் காலியாக இருந்தாலோ அல்லது இருக்க வேண்டிய இடத்த விட்டுட்டு வேறு இடத்துல இருந்தாலோ, எவ்வளவு இருக்கணுமோ அதை விட அதிகமாக இருந்தாலோ குறைவாக இருந்தாலோ, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கிறப்ப அதை படிக திடப்பொருளில் இருக்கிற குறைபாடுகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம பர்டிகுலராக மாசு குறைபாடு பற்றி தான் இங்கே புரிஞ்சுக்க போகிறோம். இந்நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எப்போவுமே மாசு அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்? ஏதாவது தேவையில்லாதது சேர்ந்தா அதை தான் நம்ம மாசுன்னு சொல்லுவோம். இங்கேயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஒரு அயனி படிகம் இருக்குது. அந்த படிகத்து கூட கொஞ்சமாக இன்னொரு அயனியை சேர்க்குறோம், அதாவது அயனி மாசுவை சேர்க்குறோம். இந்த மாதிரி சேர்க்குறப்ப முக்கியமான ஒரு விஷயத்தை கன்சிடர் பண்ணணும். அயனி படிகத்தில் ஒரு அயனி இருக்குல்ல, அதோட இணைத்திறனும் நம்ம மாசுவாக சேர்க்குறோம்ல அந்த மாசு அயனியோட இணைத்திறனும் கண்டிப்பாக வேற வேறையாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு அயனி படிகத்து கூட அயனி மாசுவை சேர்க்குறப்ப அந்த அணிக்கோவை தளங்களில் வெற்றிடங்கள் உருவாக்கப்படுகின்றன. இதை தான் ஒரு குறைபாடுன்னு சொல்கிறோம். இது மாசுவை சேர்க்கறதுனால ஏற்படுற குறைபாடு, அதனால மாசு குறைபாடுகள்னு சொல்கிறோம். ஒரு எக்ஸாம்பிளை எடுத்துக்கிட்டு இதை புரிஞ்சுக்கலாம். இங்கே நம்ம எடுத்துக்க போகிற படிகம் பார்த்திங்கன்னா AgCl, silver chloride. இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு மாசுவை சேர்க்க போகிறோம், அது கேட்மியம் குளோரைடு. புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இந்த AgCl எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். Ag plus இருக்கும், அப்புறம் Cl minus, அப்புறம் Ag plus Cl minus. Ag plus இருக்கா, அப்போ இதுக்கு பக்கத்தில் Cl minus, Cl minus இருக்கா, Ag plus Cl minus Ag plus. அப்புறம் இங்கேயும் போட்டுக்கலாம் Cl minus Ag plus Cl minus Ag plus. இப்போ இந்த அயனி படிகத்துக்கு கூட யாரை சேர்க்குறோம்? கேட்மியம் குளோரைடை சேர்க்குறோம். இப்போ இங்கேயும் Cl இருக்குது, இங்கேயும் Cl இருக்குது, அதனால அங்கே ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் இங்கே இருக்கிற நேரயனி Ag plus, இங்கே இருக்கிற நேரயனி CD2+. ஏன்னா ரெண்டு Cl இருக்குது, அப்போ இங்கே CD2+. பாருங்கள், இந்த அயனியோட இணைத்திறனும் மாசு அயனியோட இணைத்திறனும் வேறுபட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னோம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இங்கே Ag plus, இங்கே CD2+, கரெக்டா? இப்போது இதுதானே AgCl. நம்ம கேட்மியம் குளோரைடை சேர்க்குறோம். அப்போது நம்ம சேர்க்குற மாசில் இருக்கிற CD2+ என்ன பண்ணும்? ஒரு ஏஜி ப்ளஸ் இருந்துச்சுல, ஏஜி ப்ளஸ் இருந்த இடத்துல போய் உக்காந்துரும். அங்கே இருக்கிற ஏஜி ப்ளஸ்ஸுக்கு பதிலாக நம்ம சேர்த்த மாசுவில் இருக்கிற CD2+ occupy பண்ணிக்கும். அதனால் என்ன ஆகும்னா அந்த படிகத்தோட மின் நடுநிலைத்தன்மை பாதிக்கப்படும். எப்படி? இப்போ நீங்கள் இதில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா 6 Cl- அயனி இருக்கும், 6 Ag+ அயனி இருக்கும். நான் எடுத்துக்காட்டாக எழுதுனதுலையே. அப்போ 6 ப்ளஸ் 6 மைனஸ் நியூட்ரலாக இருக்குது. இப்போது ஒரு ஏஜி ப்ளஸ் இருந்த இடத்துல CD2+ போய் உக்காந்துட்டாருன்னா ஒரு ப்ளஸ் சார்ஜ் அதிகமாகிடும். அப்போ என்ன ஆகிடும்? 7 ப்ளஸ் இருக்கும், 6 மைனஸ் இருக்கும். ஈக்குவலாக இருக்கிறப்ப தான் நடுநிலைத்தன்மை. இப்போ மாறிடுதா? அப்போ நடுநிலைத்தன்மை பாதிக்குதுன்னு இதை தான் சொல்கிறாங்க. ஸோ இதை சரி செய்யறதுக்கு ஒரு ப்ளஸ் அதிகமாக இருக்குல்ல, இதை சரி செய்யறதுக்கு இன்னொரு இடத்துல இருந்த இப்போ இவருன்னு வச்சுப்போம், இவர் இந்த படிகத்தை விட்டு வெளியில் போயிடுவார். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் போயிட்டு யார் வருவா? CD2+ வருவார். ஏன் வர்றாரு? நம்ம இதை மாசுவாக சேர்க்குறோம். சேர்க்கறதுனால அந்த CD2+ ஒரு ஏஜி ப்ளஸ் இருந்த இடத்த போய் உக்காந்துப்பார். அப்போ இவரை சேர்க்கறதுனால போகிறாரு. இப்போ இவர் இந்த இடத்துல வந்த உடனே மின் நடுநிலைத்தன்மை பாதிக்கப்படுதா? அப்போ அதை சரி செய்யறதுக்காக இந்த ஏஜி ப்ளஸ் இன்னொரு ஏஜி ப்ளஸ், அதாவது எத்தனை ப்ளஸ் சார்ஜ் அதிகமாக இருக்கோ அத்தனை ப்ளஸ் சார்ஜ் குறையணும். ஏன்னா நியூட்ரலாக இருக்கணும், நடுநிலைத்தன்மை இருக்கணும். ஸோ அதுக்கு எந்த அளவுக்கு அதுக்கு இணையான ஏஜி ப்ளஸ் அயனிகள் வெளியில் போயிடும். அப்போது இது வெளியில் போயிடுச்சுன்னா அந்த இடம் என்ன ஆகும்? கரெக்ட், வெற்றிடமாக இருக்கும். அதை தான் இங்கே படிக அணிக்கோவை தளங்களில் வெற்றிடங்கள் உருவாக்கப்படுகின்றன. அப்போ இந்த வெற்றிடம் எதனால் உருவாச்சு? நாம் ஒரு மாசு அயனியை சேர்த்தோம், அதனால் உருவாச்சு. பர்டிகுலராக நேரயனி இருந்த இடத்துல வெற்றிடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால் இதை நேரயனி வெற்றிடங்கள் உருவாகின்றன அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் மாசு குறைபாடுகள்.